டாஸ்மாக் ஊழியர் ஒருவர் மர்ம நபர்களால் சரமாரியாக வெட்டப்பட்டுள்ளார். அந்த நபர்களை தேடி காவல்துறையும் களத்தில் இறங்கியிருக்கிறது. இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன? எங்கே நடந்தது இந்த சம்பவம்? பார்க்கலாம்.
நெல்லை மாவட்டம் நாங்குநேரி அருகே உள்ளது மூளைக்கரைப்பட்டி. இங்குள்ள பெருமாள் நகரைச் சேர்ந்தவர் முகமது தௌஃபிக். இவருக்கு திருமணமாகி மனைவியும் இரண்டு குழந்தைகளும் உள்ளனர். இவரைத்தான் மர்ம நபர்கள் அரிவாளால் சரமாரியாக வெட்டியுள்ளனர். இப்படி கொலைவெறி தாக்குதல் நடத்தியதற்கு காரணம் என்ன? நாங்குநேரி சுங்கச்சாவடி அருகே உள்ள நான்கு வழிச்சாலையில் டாஸ்மாக் கடை அமைந்துள்ளது. இங்குதான் முகமது தௌஃபிக் விற்பனையாளராக பணிபுரிந்து வருகிறார். தினமும் டாஸ்மாக் கடையில் வசூலாகும் பணத்தை இரவில் வீட்டிற்கு எடுத்துச் செல்லும் முகமது தௌஃபிக் அவற்றை மறுநாள் வங்கியில் செலுத்துவது வழக்கம். அப்படி டாஸ்மாக் கடையிலிருந்து வசூலான பணத்தை எடுத்துச் சென்ற போதுதான் அந்த விபரீதம் நடந்தது. அன்று இரவு வியாபாரம் முடிந்ததும் டாஸ்மாக் கடையில் வசூலான அறுபதாயிரம் ரூபாயை எடுத்துக்கொண்டு மூளைக்கரைப்பட்டி பெருமாள் நகரில் உள்ள தனது வீட்டிற்கு காரில் புறப்பட்டார் முகமது தௌஃபிக். வீட்டின் அருகே வந்ததும் காரை நிறுத்திவிட்டு இறங்கினார். அப்போது திடீரென வந்த மர்ம நபர்கள் மூன்று பேர் முகமது தௌஃபிக்கை வழிமறித்து பணத்தை கேட்டுள்ளனர். ஆனால் அவரோ பணத்தை கொடுக்க மறுத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மூன்று பேரும் முகமது தௌஃபிக்கை அரிவாளால் சரமாரியாக வெட்டினர். இதில் முகமது தௌஃபிக் இரத்த வெள்ளத்தில் அலறியபடி கீழே சரிந்து விழுந்தார். இதையடுத்து மர்ம நபர்கள் அவரிடம் இருந்த பணத்தை பறித்தனர். முகமது தௌஃபிக்கின் அலறல் சத்தம் கேட்டு அவரது மனைவி மற்றும் அக்கம்பக்கத்தினர் ஓடி வந்தனர். அதற்குள் பணத்தை பறித்த மர்ம நபர்கள் கண்ணிமைக்கும் நேரத்தில் தங்களின் இருசக்கர வாகனத்தில் ஏறி தப்பினர்.
வேலைக்கு போயிட்டு வரும்போது வீட்டு முன்ன வந்து மூணு பேர் வந்து பையனை மறித்து வெட்டி பணத்தை பிடுங்கிட்டு போயிட்டாங்க. போலீஸ்க்கு உடனே தகவல் கொடுத்து ஆஸ்பத்திரியில் பெட்டில் சேர்த்துருக்கு.
டெய்லி அவர் போயிட்டு கலெக்ஷன் பணம் கொண்டு வந்துட்டு இருந்திருக்காரு. நைட்டு மலர் சத்தம் கேட்ட உடனே என்ன ஏது அப்படின்ட்டு வெளியே வந்து பார்க்கும்போது மூணு பேர் வந்து இந்த மாதிரி பண்ணி பணத்தை பிடிங்கிருக்காங்க. வெளியே வந்து பார்க்கும்போது இவர் கத்திக்கிட்டு இருந்தால் மட்டும் பார்த்தேன், ரத்தத்தோட நின்றுட்டு இருந்தார். அப்புறம் ஓடி போய் ஹெல்ப் பண்ணி என்ன பண்ணணும், ஹாஸ்பிட்டல் போகலாமா இல்லை ஸ்டேஷனுக்கு போகலாமான்னு அவங்க கார்லேயே கூட்டிகிட்டு போய் ஃபஸ்ட் ஸ்டேஷன் இன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் என்ன ஃபஸ்ட் எய்ட் பண்ணணுமோ அதை பண்ணிட்டு வந்தோம். ஒரு நாள் இதுவரை நடந்ததில்லை. நான் இங்கே வந்து ஒரு வருஷம் குடி இருந்துட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி எதுவும் நடந்ததில்லை. நேற்று தான் முதல் முறையாக நடந்திருக்கு.
தகவல் அறிந்து வந்த மூளைக்கரைப்பட்டி காவல்துறையினர் முகமது தௌஃபிக்கை நெல்லை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கே அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் முகமது தௌஃபிக் தினமும் பணத்துடன் செல்வதை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் அவரை பின்தொடர்ந்து வந்து அரிவாளால் வெட்டிவிட்டு பணத்தை பறித்துச் சென்றது தெரிய வந்தது.
ஒரு சில மர்ம நபர்கள் அவரை துரத்தி அடித்து அவர் வந்து பணத்தை பிடுங்கியிருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அதிகமாக விரைவாக பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாலும் இன்னும் அதிவிரைவாக அதை பிடிக்கிறதுக்கு முயற்சி எடுக்கவும், அதே நேரத்தில் இதே மாதிரி அசம்பாவிதம் இது மாதிரி நடக்காத அளவுக்கு போலீஸாரங்க கவனத்தில் இருக்கவும் கேட்டுக்கொள்கிறேன்.
டாஸ்மாக் ஊழியரை அரிவாளால் வெட்டிவிட்டு பணத்தை கொள்ளையடித்துச் சென்ற சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த கொள்ளையர்களை தேடி காவல்துறையும் களத்தில் இறங்கியுள்ளது. Srimurugan, news seven Tamil, Nanguneri.